என்னக்கா ஆளு அடையாளமே தெரியல, இன்னைக்கு வேற மாதிரி இருக்க.
அதுவா தம்பி, வேற ஒன்றும் இல்லை. அக்காவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். பிறந்த நாள்னா என் வீட்டுக்காரு எனக்கு புது சேலை எடுத்து கொடுப்பாரு. அதே இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னெல்லாம் பிறந்த நாள்னா என்னன்னு தெரியாது, கொண்டாடவும் மாட்டோம். இப்போ வா, இப்போ நான் என் வீட்டுக்கார் புது துணி எப்போவுமே எடுத்து கொடுத்துருவாரியா. ஆமாம், அதை கட்டிட்டு போன காலைல ஒரே பாடு. நான் வேண்டாங்க, இன்னொரு நாள் நான் எப்போவாது கோயில் குளத்துக்கு ஆவ தேவைக்கு கட்டிக்கிறேன் அப்படின்னு நான் கூட சொன்னேன்ப்பா. ஆனால் கேட்கவே இல்லை அவர். இல்லை நீ கட்டி தான் ஆகணும், கட்டிட்டு தான் போகணும், நான் பார்க்கணும், கட்டு கட்டுன்னு படுத்தி எடுத்துட்டாரு. சரி போ, வியாபாரத்துக்கு போகும்போது கட்டிட்டு போமே அப்படின்னு சொல்லுதே கட்டிட்டு வந்துட்டேன். ம்.
சரிக்கா, காலையில வந்தீங்களா? ஐஷுவும் காலேஜ் போச்சா?
ஐயா காலையில் வரல, நான் என் குடும்பத்தோட கோவிலுக்கு போயிட்டு இப்போ சாயங்காலம் வியாபாரத்துக்கு தான் வந்திருக்கேன். காலையில் வரல நான்.
அப்படிங்களா? நானும் வரலக்கா.
நீ வரலையா? ஆமாம், அந்த பிள்ளைய என்ன லவ் பண்ணுறியாக்கும்?
அன்னைக்கு தான் சொன்னேனேக்கா ஒன் சைட் லவ் அப்படின்னு.
இது வேற, அவங்க அம்மா கண்ணில் மாட்டிடாத, அவ்வளோதான் சட்னி ஆக்கிருவோன்னு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்க்கா. அப்படின்னு சட்னி ஆக்கிடுவாங்களா? காலையில் பார்க்கலையா, சரி இப்போ வந்து பார்த்துட்டு போயிடுவோன்னு தான் வந்தேன்க்கா ஐஷுவை.
அப்படியா? பஸ்ஸு வர நேரம் தானே, பார்த்துட்டு போ.
சரிக்கா. அப்புறம் பாவம் பர்த்டே, எனக்கு ஹெல்ப்லாம் நிறைய பண்ணியிருக்க. உனக்கு என்னக்கா ட்ரீட் வேணும் சொல்லு.
வீட்டெல்லாம் ஒன்றும் வேணாம் தம்பி.
சும்மா சொல்லுக்கா.
ஒன்றும் வேண்டாம் தம்பி, நீ நல்லா இரு, அது போதும்.
ஏன்க்கா உன் தம்பி மாதிரி நினச்சி உன்கிட்ட என்கிட்ட கேட்க மாட்டியா நீ? உன் பர்த்டேங்க உன் தானே கேட்குறேன்.
அப்படியா? வேண்டாம்யா, எனக்கு என்ன தேவையோ எல்லாம் எங்கள் வீட்டுக்கார் வாங்கி கொடுத்துருவாரு. பாவம் நீ, உன்னிட்ட நான் கேட்க விரும்பல. வேணாம் விடு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
சும்மா சொல்லுக்கா.
இல்லை இல்லை வேண்டாம், பஸ் வந்துருச்சு பாரு.
ம் சரிக்கா. காக்கா இன்னைக்கு உன் பர்த்டே தானே?
ஆமாம் சொல்லு. நீ அக்கா அக்காங்கையில் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கே.
அக்கா உன் பர்த்டே, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? உன் பர்த்டே எதுவுமா கேட்குறேன், ஹெல்ப் மட்டும் பண்ண முடியாதுன்னா சொல்லிடாதக்கா. ப்ளீஸ்க்கா, எனக்காக மட்டும் இந்த ஹெல்ப் பண்ணு. உனக்கு இஞ்சி கேட்குறேன்க்கா, இதுக்கு மேலே உன்கிட்ட நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன். ஓகேவா? உன்கிட்ட எந்த ஹெல்ப்பும் கேட்க மாட்டேன். இந்த ஒரு டைம் மட்டும் பண்ணுறியா?
அடே பண்ணுறதெல்லாம் ஓகே, என்னை எதிலும் வம்பள மாட்டி விட்டு போயிடாத சொல்லிட்டேன். ஆமாம்.
ஆச்சே ஆச்சே, அதெல்லாம் ஒன்று வம்பளெல்லாம் மாட்ட மாட்டேன்.
சொல்லு என்ன?
ப்ளீஸ் அக்கா கொஞ்சம் கிட்ட வாயேன்.
சொல்டா. நீ மட்டும் அந்த வண்டியில் மட்டும் கொடுத்துட்டே நிப்பியாக்கும், நாங்கள் உங்ககிட்ட வரணுமோ? என்னதான்டா அவன் பிரச்சனை சொல்லு. இன்னைக்கு எது அந்த பக்கி சும்மாவே நான் ஒரு மாதிரி திட்டுதுவ, அதுவும் அந்த கருவாச்சி ரொம்ப திட்டுவா. ஆமாம், இன்னைக்கு நல்லா அவள்கிட்ட திட்டுவாங்க தான் வைக்க போகிறேன்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன இப்போ பஞ்சாயத்து சொல்லு.
ஆ ஒரு நிமிஷம் வாக்கா, பஸ் வேற வர மாதிரி இருக்கு. ப்ளீஸ் அக்கா, பஸ்ஸை விட்டு இறங்கினாலும் கிடுகிடுன்னு ஓடி போயிருங்க அந்த பக்கிய. அக்கா வாக்கா என் பக்கம்.
சரி சரி வரேன் இரு. என்னடா டபக்குன்னு சொல்லு.
இந்தா ஆ இது புடி.
என்னடா அது டைரி மில்க்கு? ஓ எனக்கா வேணும் உனக்கு? எனக்கா வேணும்னு கேட்டியே, அதான் எனக்கு டைரி மில்க் வாங்கி தரியோ. டேய் தம்பி பரவாயில்லடா, பாசமாக தான் இருக்க. அக்காக்காக எதுவும் இது 300 ரூபால இந்த டைரி மில்க் சொல்லுவாங்க. 300 ரூபாய்க்கு அக்காக்காக வாங்கின, பரவாயில்லையே, பெருமையாக தான் இருக்கு. என்ன தம்பி அக்காக்காக 300 ரூபாய்க்கெல்லாம் வாங்கியிருக்க, பரவாயில்ல பரவாயில்ல, உன்னை பாராட்ட தான் வேணும். கொண்டா கொண்டா.
ஆ ரொம்ப பேரஸ் எல்லாம் படாத.
உனக்கெல்லாம் ஒன்றும் வாங்கல, இது புடி ஒரு நிமிஷம்.
ஆ, அந்த பிளேட் நான் கொடுக்கணுமா?
எப்படிக்கா கரெக்டாக சொல்லிட்ட?
டேய் டேய் டேய், வேலையை பாடுறா. அந்த பிளேட் நான் அதை கொடுக்க போய் அவங்க அம்மா என்னை விரட்டி வெளுத்தணும். இங்கே பாரு, உனக்கு அந்த பழ பெட்டியை கொடுத்ததோட அத்தோட விட்டுக்க. சும்மா என்கிட்டலாம் எதுவும் கேட்காத. எனக்கு வியாபாரம் போனாலும் பரவாயில்ல, ஆளை விடு சாமி.
ஆ ப்ளீஸ் அக்கா, உனக்கு ஒரு ஐடியா வேணும்னு நான் சொல்கிறேன்.
எனக்கு ஐடியா வேணாம், ஒன்றும் வேணாம். என்னை ஆளை விடு, நான் போய் பூ வியாபாரத்தை பண்ணுறேன்.
அக்கா நான் சொல்கிறத கேளு, ஒரு ஐடியா சொல்கிறேன்.
என்னடா சொல்லு.
இந்தா.
என்ன இந்தாண்ணா?
இதை வாங்கு கையில் ஒரு நிமிஷம். இதை கூட செய்ய மாட்டியா நீ? கையில கூட வாங்கி நிற்க மாட்டியா?
பாடுறா, எதுலேயும் நீ வம்பளை கோத்துட்டு போயிடாதடா, அதுக்கு தாண்டா கொஞ்சம் பயமா இருக்கு.
அதெல்லாம் எந்த பொம்பளையும் உன்னை கோத்து விட மாட்டேன். முதல்ல அந்த டைரி மில்கை பிடி.
சரி கொண்டா. என்ன சொல்லு.
அக்கா இன்னைக்கு உன் பர்த்டே. அந்த பிள்ளைய போய் பஸ்ஸை விட்டு இறங்குங்க. இறங்கணும் என்ன செய்யறது தெரியுமா?
ஹாப்பி பர்த்டேன்னு கொடுக்கணுமா அந்த பிள்ளைக்கு?
உனக்கு தாக்கா பர்த்டே, நீ எதுக்கு ஹாப்பி பர்த்டே அந்த பிள்ளைகிட்ட சொல்ல போற?
என்னடா அக்கப்பறா இருக்கு. ஹாப்பி பர்த்டே நான் கொடுக்கணுமா இல்லை இது என்ன சொல்லி கொடுக்கணும்?
ஆ எனக்கு பர்த்டே, இந்தம்மா உனக்கு டைரி மில்க் அப்படின்னு சொல்லி கொடு.
ஓ, அந்த ஐஷுட்டை கொடுக்கணுமா இல்லை கருவாச்சிட்டை கொடுக்கணுமா?
ஆ ஐஷூட் அக்கா, அந்த பிளேட்டை கொடுத்துடாத, நீ பாட்டுக்கு ஐஷூட்டை மட்டும் கொடு.
பிறந்த நாள் அதுவுமா ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்தா சரி வருமா?
அதெல்லாம் ஓகே தான். எப்போ நீ அந்த பிளேட்டை மட்டும் தானே கொடுக்குற, நீ குடுக்கா பாத்துக்கலாம்.
சரிடா தம்பி, ஏதோ பாவமாக இருக்கு உன்னை பார்த்தாலும். எனக்கு காசெல்லாம் கூட எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஜிபே பண்ணியிருக்க, அதனால சரி பாவம் பார்த்து நான் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது, பார்க்குறேன். ஆனால் வம்பு கிம்பு வந்துச்சுமா அவனை உன்னை மாட்டி விட்டு நான் பாட்டுக்கு எஸ்கேப் ஆயிடுவேன்.
சரி சரி பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் விடு. நீ இன்னைக்கு இதை குடு ஃபர்ஸ்ட்.
இதில் எதுவும் உள்ளே எழுதி எழுதி வச்சிருக்கியா?
எழுதிலாம் ஒன்றும் வைக்கல, ஆனா இதுல இருந்து இந்த குழு கண்டுபிடிக்கலாம், பார்ப்போம்.
எதுவும் கண்டுபிடிக்குமா? அப்போ ஏதோ உள்ளே எழுதி வச்சிருக்கீல்ல, இல்லை உள்ள என்னமோ வச்சிருக்கியா?
ஒன்றும் இல்லைக்கா, சாக்லேட் தாக்கா, டைரி மில்க் சாக்லேட் தாக்கா. போக்கா அக்கா, பஸ் வந்துட்டு பஸ் வந்துட்டு.
ம், உனக்கு பஸ் வந்துட்டு எனக்கு பக்கு பக்குன்னு வருது.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத போ.
சொல்லுவப்பா சொல்லுவ, சொல்லாமல் என்ன பண்ணுவேன்? ஐயோ வருதுங்க. சரிடி போலாமா? ஏதாவது கடையில் நீ வாங்கணும்னு இருக்கா?
என்னடி ஒரு ஆள் வெறிக்க வெறிக்க பார்த்து நிற்கிது, அதுவும் புது சேலையிலலாம் இன்னைக்கு கலக்குது அம்மாடி.
அதெல்லாம் நமக்கு தேவையில்ல.
காலையில் மட்டும் ஹெல்மெட் ஒருத்தர் போட்டுட்டு நிற்கவும் சண்டைக்கு விருட்டு விட்டுன்னு போனேன். இப்போ நிற்கிறான் பாரு, அவனே நிற்கிறான். காலையில் அவன் அது கௌதம் அண்ணா போய் திட்டி விளாசிட்டு இருந்தா, இப்போ உண்மைக்குமே அவனே நிற்கிறான். இப்போ எதுவும் பேச மாட்டியா? இப்போ கொஞ்சம் பேசி பாரேன்.
நீ வேறடி, நான் யாரோ எவரோன்ட்டு காலையில் திட்ட போய் கௌதமண்ணா கடைசியில் நின்றுச்சு. நல்ல வேளை கௌதம் அண்ணனா போச்சு. இல்லை நான் பாட்டுக்கு யாராவது திட்டுனா இப்போ யாராவது நிற்க போகிறாங்க. நான் போய் திட்ட போய் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா நான் இல்லை லூஸ் மாதிரி எப்போ பார்த்தா ஹெல்மெட் போட்டுக்கலாம் திட்டிட்டு திரியிறேன் நினைக்க மாட்டாங்களா? வேணாப்பா சாமி, எவனோ நிற்கட்டும் என்னமோ பண்ணட்டும். நீ சார்ட் பேப்பர் வாங்கணும்னு சொன்னியே, கடையில் வாங்குறியா? வாங்கிட்டு கிளம்பு, நம்ம போகலாம்.
இல்லை இல்லை, நான் ஒரு பேப்பரும் வாங்கல. பூக்காரமாக வெறிக்க வெறிக்க பார்க்குது, என்னன்னு கேட்போமா?
எதுக்குடி தேவையில்லாமல் அங்கெல்லாம் பார்த்துட்டு? எங்கள் அம்மா செம்மையாக திட்டி விட்ரு, எதுவுமே பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அனுப்பி விட்ருக்கு.
இதெல்லாம் எந்த காலத்துடி இது கேட்கறதுக்கு மாதிரி?
இங்க பாரு பாப்பா.
பீப்பாவா?
ஆ, என்ன உங்களுக்கு பிரச்சனை? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு என்னோட பர்த்டே. ஓ அப்படியா? Happy birthday to you. Pavithra, இவங்களுக்கு பர்த்டேவா, விஷ் பண்ணுடி.
Happy birthday.
என்னம்மா நீ நல்லா படிக்கிற, உனக்கு ஹாப்பி பர்த்டே கூட சொல்ல தெரியாதா? ஹாப்பி பர்த்டேங்கிற.
நாங்க அப்படித்தான் சொல்லுவோம்.
சரி என்னம்மா உன் பேர் என்னதுன்னு எனக்கு இன்னுமே சரியா தெரியல.
ஐஸ்வர்யா.
அழகான பேர் ஐஸ்வர்யா. இவளோட பேர் பவித்ரா. பவித்ராவ?
ஏன் அது மட்டும் உனக்கு அழகா தெரியாதே? சரி போறவங்களை எதுக்கு சும்மா இப்ப கூப்பிட்டுட்டு இருக்க?
உன்னை யார் கூப்பிட்டா போ?
துமுறுதான் ரொம்ப. நீ என்ன கூப்பிட்டா என்ன, அவளை கூப்பிட்டா என்ன? நாங்க போகலான்ட்டு போனா நீ எதுக்கு கூப்பிட்ட?
உன்னெல்லாம் நான் கூப்பிடல. ஐஸ்வர்யா, ஐஷு, இந்தம்மா இந்த டைரி மில்கை பொடி. ஐயோ வேணாக்கா, எதுக்கு என்கிட்ட தாரீங்க? பொடி ஒரு நிமிஷம் நான் சொல்கிறேன். அக்கா ப்ளீஸ், உங்களை கெஞ்சி கேட்குறேன், எனக்கு எதுவும் வேணாம். டைரி மில்கை புடிமா, என் பர்த்டே இல்லை, அதுக்காக தான் உனக்கு இப்போ நான் டைரி மில்க் தாரேன். அக்கா அதெல்லாம் ஓகே, நான் உங்களுக்கு விஷ் பண்ணிட்டேன். எனக்கு இந்த டைரி மில்காக பிடிக்காது ஓகேவா? அதனால நான் மேக்ஸிமம் இது விரும்பி சாப்பிட மாட்டேன். அதனால் வேணாக்கா. உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருங்க, லைஃப்லாம் ஹாப்பியாக இருங்க ஓகேவா? உங்களுக்காக நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன் உங்கள் பர்த்டே அன்னைக்கு அதுவுமா ஓகேவா? ஆனால் எனக்கு இந்த சாக்லேட்லாம் வேணாம்க்கா, thanks. ஏம்மா வாங்கிக்கோமா, நான் பர்த்டேக்கு எல்லாருக்கும் டைரி மில்க் வாங்கி தரலான்னு பார்த்தேன். சரி உனக்கும் வாங்கி தரலான்னு பார்த்தா நீ என்ன வேணாங்கிற?
அதுவும் 300 ரூபாய் டைரி மில்கா? இதெல்லாம் நம்ப முடியுதா? அதுவும் சில்க்கு. பரவாயில்லையே. அதுவும் ஐஷுக்கு மட்டுமா? சப்பா எனக்கு என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. ஐஷு ஆசையா உனக்கு வாங்கி தராங்க, வாங்கிக்கிட்டாதான் என்னடி, ஏன்டி இப்படி பண்ற?
சும்மானு இருடி. அக்கா எனக்கு வேணாக்கா, ஆசையாக வாங்கிட்டு வந்தேம்மா. என்னம்மா நீ ஒரு டைரி மில்கை போய் வேணான்னு எந்த பொண்ணாவது சொல்லுமா? டைரி மில்க்னாவே மேக்ஸிமம் எல்லா பிள்ளைங்களுக்கும் பிடிக்கும், நீ போய் வேணாங்கிறியே.
வாங்கிட்டு வாடி ஐஷு, இதுல என்ன இருக்கு? டைரி மில்க் தானே, தின்னுட்டு போறது.
அந்த பொண்ணு கூட சொல்லுதில்ல, டைரி மில்க் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. உனக்கும் கண்டிப்பாக டைரி மில்க் பிடிக்கும்னு எனக்கு தெரியும். நீ என்கிட்ட போய் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். வாங்கிக்கோமா, இதில் என்னம்மா இருக்குது, வாங்கிக்கோ. ம் சரி ஓகேக்கா, கொடுங்க. இந்தம்மா ஒன் செகண்ட், ஹாப்பி பர்த்டேக்கா. சரிக்கா வரோம். பவித்ரா போலாமாடி? அம்மா நீ ஹாப்பி பர்த்டே சொல்ல மாட்டியா? பிள்ளைக்கு அதில் ஒரு பீஸ் கொடுத்துருமா, பார்க்கவே பாவமா இருக்கு.
ஐயோ எங்களுக்கு பாவம் பார்த்தெல்லாம் நீங்க ஒன்றும் தர வேணாம்.
தராட்டி இரு ஐஷு, இந்த பிள்ளைக்கு தராத.
அதான் வேணான்னு சொல்லிட்டேன்ல.
சரி பாவமாக பார்த்துட்டு இருக்கே, ஒரு பீஸ் அதில் கொடுக்க சொல்லுவான்னு சொன்னா உடனே ரொம்ப தான். சரி பவித்ரா, எதுவும் கடையில் வாங்குற திங்ஸ் இல்லை இல்லை, போகலாம்ல?
போலாண்டி. ஆனா எனக்கு டவுட் இருக்கத சொல்றேன், நீ கேட்க மாட்டேங்கிற.
என்ன டவுட் இருந்தாலும் ஓகே, நீ வா.
ஏய் ஏதோ பூக்காரி கண்ணை காமிக்கிறாங்க.
ஏய் நமக்கு தேவையே இல்லடி, வாடி. பாத்தியாப்பா அந்த பக்கத்தில் இருக்கால ஒருத்தி, அவ தான் வில்லங்கமே உனக்கு. ஆனால் நான் பார்க்குற வேலை இப்படி கேவலமாக பார்க்குறேனே.
என்ன இது? இங்கே பாரு, இனிமேல் ஏதாவது என்கிட்ட அதை கொடு இதை கொடுக்கா அப்படின்லாம் சொல்லக்கூடாது, சரியா? இது எனக்கு சரியாக படலை. நானும் பொம்பளை பிள்ளை வச்சுருக்கேன், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரியா? உனக்கு வேணும்னா நேராக கொடுத்துக்க, என்னையும் ஆளை விடுப்பா. நான் வேற பொம்பளை பிள்ளை வச்சுருக்கேன், கடவுள் எனக்கு தண்டனையை கொடுத்துரும்.
ஆ என்னக்கா நீ என்னமோ பெரிய குத்தத்தை பண்ணி முட்டை மாதிரி பேசுற. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் தானக்கா என் தம்பிக்காக.
அப்படின்னு நீ சொல்கிற, இதெல்லாம் தப்பு தான்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா.
அடப்போப்பா, நான் வியாபாரத்தை பார்க்குறேன், மணி ஆகி போச்சு. ஏண்டா உன் மவனை அப்பப்போ தூக்கிட்டு வந்து காமிக்க கூடாதா? என் தங்க பிள்ளை, நான் தாண்டி உன் அப்பத்தாடி, ஓ நடு அப்பத்தா. சின்ன அப்பத்தா வீட்டுக்குள்ளே இருக்கா, பெரிய அப்பத்தா உன் வீட்டில் இருக்குல்ல, அதுதான் உன் பெரிய அப்பத்தா, நான் தான் உன் நடு அப்பத்தா. என்னடா தங்கம், என்னடா இவ குண்டு தக்காளி மாதிரி என்னமோ ஒருத்தி பேசிக்கிட்டு இருக்காளேன்னு அப்படின்னு பார்க்குறியா? அப்படிலாம் பார்க்காதடா தங்கம். உங்கள் அப்பனை நான் தான் தூக்கி வளர்த்தேன், என்ன செய்ய இப்போல்லாம் அவன் கண்டுக்கிறானா நம்ம சித்தின்னு கண்டுக்கவும் மாட்டேங்கிறான், வீட்டு பக்கம் வரவும் மாட்டேங்கிறான். நீயாவது நம்ம அப்பத்தா வீடு போவோம் வருவோம் அப்படின்னு நினச்சி வாடா தங்கம், சரியா? அப்பத்தாவை நீயாவது மறந்துடாதடா.
என்ன சித்தி என்ன நடக்குதுங்க? நீங்க வேற, அப்படிலாம் என் பிள்ளை ஒன்றும் செய்ய மாட்டான். சும்மா அப்படியே வந்தேன் தூக்கிட்டு. சரி வீட்டில் ஒரே அடம் சித்தி, வர வர வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டானா, அங்கிட்டு தூக்கிட்டு போங்க இங்கிட்டு தூக்கிட்டு போங்கன்னு கையை நீட்டெல்லாம் பழக்கம் ஆக்கிடுச்சு. அது அன்பு கத்திட்டான், உன் பிள்ளைய தூக்கிட்டு எங்காவது போறியா என்ன, நான் அப்படியே தூக்கிட்டே தெரிய முடியுமா, வீட்டில் எதுவும் வேலை பார்க்குறதா என்ன அப்படின்னு அவன் பாட்டுக்கு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டா சித்தி. சரி வாடா, உன் அம்மா இதுக்கு மேலே பத்திரக்காளியா மாறிடுவா, சரி வராது, வா நம்ம அப்படியே வெளில போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கிட்டு வந்தேன். ஆமாம், அவகிட்ட நம்மளால திட்டு வாங்க முடியுதா? இப்போ பாரு நானே பார்க்கணுமா வைக்கணுமான்னு. எங்கள் அம்மா கிட்ட சுத்தர இருக்க மாட்டேங்கான், அது வச்சு வச்சு அமுக்கி அமுக்கி உட்கார வைக்குதா, தூக்கிட்டெல்லாம் நடக்க மாட்டேங்குதா, அதனால எங்கள் அம்மாட்ட இருக்கவே மாட்டேங்கிறான் சித்தி.
பேசாமல் எனக்கிட்ட கூட்டிகிட்டு வந்து விட்டுருடா, என் பேரனை நான் அப்படி தான் வச்சுப்பேன். நீ தான் கூட்டிகிட்டு வர மாட்டேங்கிற, நான் என்ன செய்கிறது? என்கிட்ட மட்டும் கூட்டி வந்து விட்டேன்னு வையி, என் பேரனை சூப்பராக வச்சுக்குவேன்.
யார் வேணானது? இதான் தூக்கிட்டு வந்து விட்டுட்டேம்ல, நீ வச்சுக்க வேண்டியதானே, நானா வேணாங்கிறேன்? அப்பா சாமி உன் பேரனை நீயே வச்சுக்கப்பா, என்னைய ஆளை விடுங்க. அப்பதான் உன் பேரனை இருங்க, நான் போகவா? இல்லை குட்டி பையன் நான் போகிறேன்டா.
அங்கே பாருடா, உன் அப்பன் போகிறானா, அவன் அப்பதான் மூஞ்சி யார் எடுத்து இப்படியே பார்த்துட்டு இருக்கான். எவடா அவ ஏங்க உத்தம வேலைக்கு போலையாக்கும்?
போயிட்டு வந்தாச்சு. போகலையான்னு கேட்குற? முத வந்தேன், வந்துட்டு கொஞ்சம் சின்ன வேலை தான் பண்ணிட்டு வந்தேன். அதுக்குள்ளே எனக்கு அன்பு இந்த வேலையை கொடுத்துட்டா. சரி போ, அவ தான் கத்தி தீக்குறாளே, அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தூக்கிட்டு வந்தாச்சு.
இதை விட வேற என்ன வேலைடா உனக்கு வேணும்? இதை கூட பார்க்க முடியலன்னா என்ன சொல்லு?
அது என்னவோ உண்மைதான்.
என்கிட்டே கொடு, நானே பார்த்துக்கிறேன் அவனை.